விருத்தியாகும். என் பட்டயத்தை உருவுவேன், என் கையை அவர்களை சங்கரிக்கும் என்று பகைஞன் சொன்னான். உம்முடைய காற்றை வீச பண்ணினீர், கடல் அவர்களை மூடிக்கொண்டது. திரளான தண்ணீர்களில் ஈயம் போல அமிழ்ந்து போனார்கள். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? நீர் உமது வலது கரத்தை நீட்டினீர், பூமி அவர்களை விழுங்கி போட்டது. நீர் மீட்டு கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர். உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அவர்களை உமது பலத்தினால் வழி நடத்தினீர். ஜனங்கள் அதை கேட்டு தத்தளிப்பார்கள். பெலிஸ்தியாவின் குடிகளை திகில் பிடிக்கும். ஏதோமின் பிரபுக்கள் கலங்குவார்கள். மோவாப்பின் பராக்கிரமசாலிகளை நடுக்கம் பிடிக்கும். கானானின் குடிகள் யாவரும் கரைந்து போவார்கள். பயமும் திகிலும் அவர்கள் மேல் விழும். கர்த்தாவே, உமது ஜனங்கள் கடந்து போகும் வரையும், நீர் மீட்ட ஜனங்களை கடந்து போகும் வரையும் அவர்கள் உம்முடைய புயத்தின் மகத்துவத்தினால் கல்லை போல அசைவற்று இருப்பார்கள். நீர் அவர்களை கொண்டு போய் கர்த்தராகிய தேவரீர் வாசம் பண்ணுகிறதற்கு நியமித்த ஸ்தானமாகிய உம்முடைய சுதந்திரத்தின் பர்வதத்திலும் ஆண்டவராகிய தேவருடைய கரங்கள் ஸ்தாபித்த பரிசுத்த ஸ்தலத்திலும் அவர்களை நாட்டுவீர். கர்த்தர் சதா காலங்களாகிய என்றென்றைக்கு ராஜரீகம் பண்ணுவார். பார்வோனின் குதிரைகள் அவனுடைய ரதங்களோடும் குதிரை வீரரோடும் சமுத்திரத்தில் பிரவேசித்து கர்த்தர் சமுத்திரத்தின் ஜலத்தை அவர்கள் மேல் திரும்ப பண்ணினார். இஸ்ரவேல் புத்திரரோ சமுத்திரத்தின் நடுவே வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள் என்று பாடினார்கள். ஆரோனின் சகோதரியாகிய மீரியாம் என்னும் தீர்க்கதரிசியானவளும் தன் கையிலே தம்பூரை எடுத்துக்கொண்டாள். சகல ஸ்திரீகளும் தம்பூர்களோடும் நடனத்தோடும் அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனார்கள். மீரியாம் அவர்களுக்கு பிரதி வசனமாக, கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார் என்று பாடினாள். பின்பு மோசே இஸ்ரவேல் ஜனங்களை சிவந்த சமுத்திரத்திலிருந்து பிரயாணப்படுத்தினார். அவர்கள் சூர் வனாந்தரத்துக்கு புறப்பட்டு போய் 3 நாள் வனாந்தரத்தில் தண்ணீர் கிடையாமல் நடந்தார்கள். அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாது இருந்தது. அதனால் அவ்விடத்துக்கு மாரா என்று பெயரிடப்பட்டது. அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, என்னத்தை குடிப்போம் என்றார்கள். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்டான். அது மதுரமான தண்ணீர் ஆயிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாக கர்த்தர் என்றார். பின்பு அவர்கள் ஏலிமுக்கு வந்தார்கள். அங்கே 12 நீரூற்றுகளும் 70 பேரீச்ச மரங்களும் இருந்தது. அங்கே தண்ணீர் அருகே பாளையம் இறங்கினார்கள்.
ஒரு பெரிய வெற்றியை கொண்டாடுறாங்கன்னு பாக்குறோம். 430 வருஷமா அடிமைத்தனத்துல கஷ்டப்பட்டவங்க, முக்கியமா கடைசி நாட்கள்ல புதிய ராஜா வந்தப்போ முழுக்க முழுக்க ரொம்பவுமே சிரமப்படுத்தப்பட்டாங்க, கொடுமைப்படுத்தப்பட்டாங்க, அடிச்சு வேலை வாங்கப்பட்டாங்க, நியாயமா கூலி கிடைக்கல. கஷ்டப்பட்டவங்களை ஆண்டு விடுதலை ஆக்கி வெளியே கொண்டு வர்றார். அற்புதமா சிவந்த சமுத்திரத்தையே ரெண்டா பிளந்து வெளியே கொண்டு வந்தார். அதே தண்ணியில எந்த தண்ணி அவங்கள காப்பாத்தி இந்த பக்கம் வர வச்சதோ அதே தண்ணியில விரோதி எல்லாத்தையும் ஆண்டு அழிச்சு போட்டார். ஆகவே இப்படி நமக்கு ஒரு காரியம் நடக்கும் போதுதான் வாழ்க்கையில பயங்கரமான ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை, ஒரு வியாதி, ஒரு கஷ்டம் ஏதோ ஒரு வரும்போது ஆண்டவர் நோக்கப்படுறோம், ஆண்டவர் அற்புதமான விடுதலை கொடுக்கிறாரு. அப்ப என்ன நடக்குது? முதல் காரியம் நடக்குது. மூணாவது வசனம், கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம். நம் ஆண்டவரை கர்த்தராக அறிகிறோம். கர்த்தர்னா சர்வத்தையும் சிருஷ்டித்து சர்வத்தை பரிபாலனை பண்ணி சகலத்தையும் தாங்கி ஏந்தி சுமந்து எல்லாத்துக்கும் எல்லாமா இருக்கிறவர் அவரே எல்லாம். அவர் சகல ஒண்ணும் இல்லை. அவர் கையின் படைப்பு முழுக்க முழுக்க அவர் சொந்தம். அவர் கையின் கிரியை முழுசுமா அவர் கையில தங்களை அர்ப்பணிச்சு முழுக்க முழுக்க அவரை சார்ந்து அவருக்கே பயந்து அவரை பிரியப்படுத்தி அவருக்காக வாழ்றவங்க. இதனால பார்க்க ரோமர் 10ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது யாராவது ஒருத்தர் ஏசு தான் எனக்கு கர்த்தர் சொன்னா போதும், உடனே ஞானஸ்நானம் சபையில சேர்த்துக்குவாங்க. ஏன் அப்படின்னா இந்த கர்த்தருங்கிற வார்த்தை இங்கிலீஷ்ல லார்ட் அப்படிங்கிறது ரோம் சாம்ராஜ்யத்துல ரோம் சக்கரவர்த்தி மட்டும்தான் சொந்தம். அவனை மட்டும்தான் the Lord அப்படின்னு சொல்லணும்ன்றது கவர்மெண்ட் சட்டம்.
அவனை விட்டுட்டு வேற யாரையாவது லார்ட் அப்படின்னு சொன்னா அந்த நிமிஷமா அவங்க கொல்லப்படணும். இதுதான் ரோம் சட்டம். ஆவே ஒருத்தர் ஏசாமிய த லார்ட் அப்படின்னு சொல்லிட்டான என்ன அர்த்தம்? அவன் ஏசாமிக்காக தன் உயிரை கொடுக்க ரெடி ஆயிட்டான், முழுக்க முழுக்க அவருக்கு தன்னை அர்ப்பணிச்சுட்டான், இனி வாழ்ந்தாலும் அவருக்காக வீழ்ந்தாலும் அவருக்காக அப்படின்ற ஒரு உறுதியான தீர்மானத்தை காட்டுது. இதான் முழு அர்ப்பணம். இன்னைக்கு பாடணும், அர்ப்பணித்தேன் என்னை முற்றிலுமாயின்னு சொல்லி முற்றிலும் அர்ப்பணி. அதுக்கப்புறம் என்ன அர்த்தம்? அவர் எங்க வச்சாலும் சரி எப்படி வச்சாலும் சரி கேள்வி கேட்கவே மாட்டோம், ஏன்னு கேள்வியே கேட்க மாட்டோம். அவர் என்ன சொன்னா அப்படி உடனே கீழ்ப்படிவோம். இல்ல அப்படி இப்படி சொல்லி மாத்தி நடக்கிறது, அவங்க அப்படி சொல்றாங்களே இவங்க இப்படி சொல்றாங்க அதை கேள்வி கேட்போமே, எல்லாம் இல்லை. முழுக்க முழுக்க ஆண்டவர் தான் நம்ம வாழ்க்கையில எல்லாம். அப்படியே பயந்து நடுங்கி அவர் கீழ்ப்படிவோம். அதே சமயத்துல அவர் தான் நம்ம அன்புக்கெல்லாம் பாத்திரமானவர். அவர் அன்புக்கு முன்னால மற்றதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவரை பிரியப்படுத்துறதுல அவ்வளவு ஜாக்கிரதையா இருப்போம். அவருக்காக மற்ற எதையும் தூக்கி எறிய யாரையும் தூக்கி எறிய தயங்கவே மாட்டோம். முழுக்க முழுக்க நானும் என் ஆண்டவரும் அந்த ஒரு உறவிலே வாழ்வோம். ஆண்டவோடு சேர்ந்து வாழ்றதான் ஒரே வாஞ்சை, ஒரே திருப்தி, ஒரே சந்தோஷம். ஏனோக்கு, நோவா, ஆபிரகாம், பரிசுத்தவான் எல்லாருமே அந்த ஸ்டேஜுக்கு வந்தாங்க. அப்பதான் ஆண்டோட மகிமை அவங்க வாழ்க்கையில வெளிப்பட்டது. ஆண்டு அவங்களை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சார். அந்த இடத்துக்கு வராதவங்களை ஆண்டு உபயோகப்படுத்தவே முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க அவர் கீழ்ப்படியாம, ஒரு சமயத்தில் கீழ்ப்படியும், ஒரு சமயத்துல அவர் கீழ்ப்படியாம போறோம்னா அவங்கள ஆண்டு எப்படி நம்பி என்ன காரியம் செய்ய முடியும்? அவங்களை யூஸ் பண்ணவே மாட்டார், அவங்களை கண்டுக்கவே மாட்டார். அவங்களை கூட யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, அவங்களுக்குள்ளும் ஒன்றும் செய்ய முடியாது, அவங்களை கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. அவை முழுக்க முழுக்க ஆண்டவருக்கே சொந்தமாகி இனி நானும் அவரும் தான் அந்த ஒரு அளவுல எப்போ எதுக்கு எடுத்தாலும் இது ஆண்டு பிரியமா, இது ஆண்டு சித்தமா, இது ஆண்டு சந்தோஷப்படுத்துமா, அல்ல ஒரு துக்கப்படுத்துமா, ஒரு மனசு வேதனை கொடுக்குமா, அதான் நம்மளோட ஒரே எண்ணம் ஏக்கமா இருக்கும். அவருக்கு எது பிரியமோ அது சந்தோஷமா செய்வோம், எது பிரியம் இல்லையோ உடனே தூக்கி எறிஞ்சிருவோம், விட்டு விலகிடுவோம். இதுதான் ஆண்டோடு இருக்கிற ஆழமான அன்பின் உறவு.
சரி, இங்க அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து விட்டு வெளியே கொண்டு வந்ததுனால அவங்க என்ன சொல்றாங்க? ரெண்டாம் வசனத்துல, அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன். ஏன்? என் ஆண்டவர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன். அப்போ என் இருதயத்தை அவருக்கு ஆலயமா கொடுத்து இருதயத்துல அவரை வச்சு அவரோடு சேர்ந்து வாழ்றதுதான் என்னுடைய ஒரே வாஞ்சை. எகிப்துங்கிறது உலகம், பார்வோனுங்கிறது பிசாசு. ஆண்டவர் உலகத்துல இருந்தும் பிசாசுக்கு இருந்தும் நம்ம விடுவிச்சு எதுக்காக? அவரை உள்ளத்துல வச்சு அவரோடு சேர்ந்து வாழ்றதுக்காக. அது முதல் காரியம். இங்க கர்த்தர் ஜனங்க சொல்றது என்ன? அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன். ஒவ்வொருத்தர் தனிப்பட நம்முடைய சரீரத்தை அவருடைய ஆலயமாக கொடுத்து அந்த ஆலயத்துல அவரை வச்சு அவரை கனம் பண்ணி அவருக்கு பயந்து அவர் சொல்ல கேட்டு அவருக்கு பிரியப்படுத்தி நடக்கிறதா முதல் காரியம். ரெண்டாவது காரியம் என்ன? 17ஆம் வசனம், நீர் அவர்களை கொண்டு போய் கர்த்தராகிய தேவரீர் வாசம் பண்ணுகிறதுக்கு நியமித்த ஸ்தானமாகிய உம்முடைய சுதந்திரத்தின் பர்வதத்திலும் ஆண்டவராகிய தேவரீருடைய கரங்கள் ஸ்தாபித்த பரிசுத்த ஸ்தலத்திலும் அவர்களை நாட்டுவீர். நம்முடைய இருதயத்தை ஆலயமா எப்ப கொடுத்துட்டோமோ அடுத்த கட்டம் நம்ம செய்யறது என்ன? சபை, பரிசுத்த ஸ்தலம், கர்த்தர் ஸ்தாபித்த, கர்த்தருடைய கரங்கள் ஸ்தாபித்த பரிசுத்த ஸ்தலம் சபை, எருசலேம். ஆண்டவர் அந்த எருசலேமை தான் வாசம் பண்ணுகிறதுக்கு நியமிச்ச ஸ்தானமாக தெரிந்து கொண்டார். ஆண்டு திட்டம் அது. இன்னைக்கு அந்த எருசலேமுக்காக என்ன பாடுபடுறாங்க? எருசலேமை முஸ்லிம்ஸ் தங்களுக்கு சொந்தமாக கொள்ள இஸ்ரேல் அடியோடு அந்த எருசலேமோட துரத்த அழிக்க அவங்க பிரயாசப்படுறாங்க. யூதர்கள் எருசலேம் முழுசும் தங்களுக்கு சொந்தமாய் கொண்டாங்க, சொந்தமா வச்சுக்கணும், எருசலேம்ல இருந்து மற்ற எல்லாரும் வெளியே துரத்தணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அழிக்கணும்னு அவங்க பிரயாசப்படுறாங்க. எருசலேமுக்காக தான் இவ்வளவு யுத்தமா நடந்துட்டு இருக்குது. இன்னும் இத்தனை ஆயிரக்கணக்கான பேர் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஜனங்க, அவ்வளோ உயர்ந்த மாடிகள்லாம் வாழ்ந்தவங்க இப்போ தெருவில் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம ரொம்ப கஷ்டம், லட்சக்கணக்கான ஜனம் கஷ்டப்பட்டு இருக்காங்க. எல்லாம் காரணம் அந்த ஒரு இடத்துக்காக தான்.
அப்போ இதை இங்க பார்க்கிறோம். அந்த எருசலேம்ங்கிறது உலகத்தின் மைய பகுதி. எருசலேம் தான் உலகத்துக்கே மையம். அவர் மைய ஸ்தானத்தை ஆண்டவர் தன்னுடைய வாசஸ்தலமாக தெரிந்து கொண்டார். அங்க வந்து அவர் பிறந்தார், வளர்ந்தார், மரித்தார், உயிரோடு எழுந்தார், திரும்ப அதே இடத்துக்கு வர போறார். வந்து 1000 வருஷம் அந்த இடத்துல அவர் ராஜா வந்து உலகம் முழுசு ஆள போறார். அதுக்கப்புறம் புதிய வானம் புதிய உண்டாக்கும் போது புதிய எருசலேம், புதிய எருசலேம் எது? சபை. புதிய வானம் புதிய பூமியில இடம் இருக்காது, டைம் இருக்காது. No space, no time. அது இப்ப நம்ம புரிஞ்சிக்க முடியாது. ஆனா நித்தியத்தில் போகும்போது தெரியும். இங்கே அங்கன்னு இருக்காது, இடம் இருக்காது, டைம் இருக்காது, நேற்று இன்னைக்கு நாளைக்குன்னு இருக்காது. எப்போ புதிய வானம் புதிய பூமியில ஆண்டவரும் நாமும் ஒன்னா என்னைக்குமா இருப்போம். இதுதான் நம்முடைய எதிர்கால நித்தியம். ஆகவே அங்கே அந்த எருசலேம் தான் பார்க்கிறோம். கடைசியில வெளிப்படுத்த கடைசியில கூட புதிய எருசலேம் ஆகிய நகரம் வானத்துல இறங்கி வர கண்டேன், தன் மரணாக ஆயத்தப்பட்ட மணவாட்டியை போல அலங்கரிக்கப்பட்டிருந்தது அப்படிலாம் வாசிக்கிறோம். ஆகவே அந்த எருசலேம்ங்கிறது சபையை குறிக்கும். கர்த்தர் கிருபையில நமக்கு இந்த எருசலேம் பேர் ஆண்டவரே கொடுத்தார். இந்த மேட்டுப்பாளையத்துல சபை ஆரம்பிச்சுட்டு இருக்கும்போது நாங்க வாணியம்பாடில இருக்கிறோம், நாங்க ஜெபம் பண்றோம், ஆண்டவரே என்ன பேர் வைக்கிற சபைக்கு அப்படின்னு. எங்க ரெண்டு பேருக்கும் பைபிள் படிக்கும்போது எருசலேம் வார்த்தை ஆண்டு கொடுத்தார். அதே மாதிரி இங்க இம்மானுவேல் ஹாஸ்பிட்டல் இருக்கிற டாக்டர் குருவில்லா, அவர் சம்சாரம், அவருடைய அப்பா அம்மா, அவங்க 4 பேர் தான் சபையில நம்ம முதல்ல சபையில அங்கத்துல வந்தவங்க. அவங்க ஜெபம் பண்றாங்க, அவங்களுக்கு ஆண்டு அதே வார்த்தை கொடுத்துக்கிறார். கோத்தகிரில என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஆபிரகாம் சொல்லிட்டு, அவர் தான் இந்த இடத்த எங்களை வர வச்சவர், வர சொல்லி கூப்பிட்டவர். அவரும் அவருடைய சபையின் மூப்பர் 2 பேர், சம்பத்து திடன், ஆனந்த திடன் அப்படி 2 பேர். அவங்க 3 பேர் சேர்ந்து இந்த மேட்டு பார்த்து 6 பேர் சபைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு கேட்கும்போது ஆண்டவர் எருசலேம் பேரே கொடுத்திருக்கிறார். அப்ப இப்படி 3 இடத்துல இருந்தும் ஒரே மாதிரி ஆண்டு சொன்னதுனால எங்கெல்லாம் கூடி பேசி அந்த எருசலேம்ன்ற பேரே வச்சு அந்த போர்டு அங்க ஈரோடுல நம்ம விசுவாசம் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போர்டு எழுதி கொடுத்துட்டோம். எருசலேம் ஆராதனை வீடுன்னு சொல்லி போர்டு எழுதி சொல்லிட்டோம். அவர் எழுதிட்டு இருக்கிறார். இங்க மேட்டுப்பாளையத்துல பாக்கார் தெருவுல ஒரு தெருவுல போயிட்டு இருக்கிறோம். அங்க மெத்த மேல பார்த்தா அதே எருசலேம் போர்டு இருந்துச்சு. அங்க யாரோ ஒருத்தர் சபை வச்சுக்கிறார். அதை பார்த்துட்டு ஷாக் ஆயிடுச்சு. அப்ப என் கூட வந்து ஆபிரகாம் கேட்டார், அட இப்ப ஏற்கனவே இந்த பேர்ல ஒரு சபை இருக்குது, நாம என்ன பேரை மாத்திக்கலாமான்னு சொல்லி. நான் சொன்னேன், இல்லை, நமக்கு ஆண்டு கொடுத்த பேர் இது, அது நாம இஷ்டத்தை மாத்திக்க முடியாது. இப்ப என்ன பண்றது, 2 சபை ஒரே பேர்ல இருந்தா எப்படி, அது நமக்கு தெரியாது, ஆண்டு பார்த்துக்குவார்.
இதே மாதிரி நாங்கள் சபை போர்டெல்லாம் போட்டு சபை ஆரம்பிச்சு ஒரு 3 மாசம் கூட இல்லை, இந்த போர்டு காணாம போச்சு. என்னன்னு சொன்னா ஏதோ அந்த பாஸ்டர் அந்த சபை பிரச்சனை, அந்த பாஸ்டர் போர்டு எடுத்து சபையை க்ளோஸ் பண்ணிட்டு அவர் கூடலூர்கார் கூடலூரை போயிட்டாருன்னு கேள்விப்பட்டோம். என்ன சொல்றேன்னா, இது கர்த்தர் கொடுத்த பேர். எருசலேம்ங்கிறது அவர் மணவாட்டி சபையின் பேர். ஆகவே நம்முடைய நல்லது கெட்டது எல்லாமே சபை தான். இந்த சபையின் ரகசியங்கிறது பெரிய ரகசியம். அது ஆவியான வெளிப்படுத்துறது தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. ஏதோ சபைக்கு வர்றோம் போறோம் அப்படி எல்லா சபையில இருக்க மாதிரி அங்க ஆராதனைக்கு வர்றோம் போறோம் அப்படிதான் இருப்பாங்க. ஆனா சபைங்கிறது என்ன? ஏசு நம்முடைய சரீரம், அவர் தான் அது தலை. அந்த சபையில் இருக்கிற அத்தனை பேரும் அவருடைய அங்கங்கள். எப்படி நமக்கு வெளியே கண்ணு, காது, மூக்கு, வாய், கைன்னு சொல்லி 4-5 அவயவங்கள் இருக்குது. உள்ள நுரையீரல், இறுதியாக குடல், அது இதுன்னு இருக்குது. எல்லா அவயவங்களும் சேர்ந்துதான் சரீரம். அதே மாதிரி சபையில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்துதான் ஆண்டுடைய சரீரம். அவரது தலைவர் தலை, அந்த சரீரமும் தலையும் சேர்ந்தா புதிய மனுஷங்கிறது. அந்த புதிய மனுஷன்தான் சபை, மணவாட்டி சபை, மிஸ்டிக்கல் கிரைஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தலையும் சரீரமும் சேர்ந்த சபை. தலை அவராகவும் சரீரம் நாமாவும் இருக்கிறது. இதுதான் நம்முடைய முடிவு, நம்முடைய கடைசி. இதுதான் நம்ம நித்தியத்துல இருக்க போற காரியம். இந்த ரகசியத்தை நாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டவங்க என்ன பண்ணுவாங்க? நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே சபை தான், சொந்த பந்தம் இல்லை. ரட்சிப்படாத ஒருத்தரையும் அப்படி அதுல இணைக்கவே மாட்டாங்க. ரட்சிப்படாத சொந்த அப்பா இருக்கட்டும் அம்மா இருக்கட்டும். அதான் ஏசாமி சொன்னது, எனக்கு அம்மா யாரு, அப்பா யாரு, அண்ணன் தம்பி யாருன்னு. என் பிதா சித்த சேருங்க யாரோ அவங்க தான் எனக்கு அப்பாவும் அம்மாவும் சொன்னாரு. அந்த அனுபவம் நமக்கு வரும். யாரை தான் பின்னால வைப்போம், ஆண்டவர் தான் முன்னால், ஆண்டு சபை தான் முன்னால் வைப்போம். சபையில இருக்கிற ஊழியக்காரர், சபையில இருக்கிற பரிசுத்தவான்கள், இதுதான். அங்க ஊழியக்காரர் முக்கியமான இடம் இருக்கு. வெளிப்படுத்தி வாசிக்கும் போது 7 சபையின் தூதர்கள் அப்படி சொல்றார் ஊழியக்காரர். அப்போ அவர் சொல்றது போற ஊழிய தூதர்கள் தான் சொல்றார், அந்த சபையின் ஊழியக்காரர் தான் சொல்றார். அவங்க தான் பொறுப்பு. சபை நன்மை கெட்டது எல்லாத்துக்கும் அவர் தான், ஊழியக்காரர் தான் பொறுப்பு. அவர் தான் அவர் கணக்கு கேட்கிறார். ஆகவே அந்த ஊழியக்காரனோட சேர்ந்து இருக்கிறதா சபை. அந்த சபையில தான் நமக்கு நல்லது கெட்டது எல்லாமே எல்லாம் நம்ம முதல்ல தெரியப்படுத்துற சபைக்கு தான். சபை தான் எல்லாத்துக்கும் முதல்ல நிற்கும், நம்மளோட சேர்ந்து நிற்கும். இந்த சபையின் ரகசியங்கிறது ஆவியோட யாரு வெளிப்படுத்துற அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க எப்போ எல்லாத்துக்கும் சபையிலே சார்ந்து நிற்பாங்க, சேர்ந்து நிற்பாங்க. சபையில தான் அவனுடைய ஆசீர்வாதத்தை பார்ப்பாங்க.
சரி, இங்க பாக்குறோம், ஆண்டவர் சாத்தானை பத்தி சொல்லும் போது அந்த பார்வோன் சாத்தானால் தோன்று அன்னைக்கு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். பார்வோன் எகிப்து பார்வோன்னு தான் சாத்தான் ஆட்கொண்டு அந்த பார்வோன்கள் மாறி மாறி வர்றவங்களை அவங்கள தான் அறிமுகப்படுத்தி அவங்கள வச்சு உலகத்தையே ஆட்டி படைச்சான்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சாத்தான் இன்னைக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒருத்தர் மேல இறங்கி அவங்கள அந்தி கிறிஸ்துவாக்கி அவங்கள கொண்டுதான் ஆட்சி பண்றான். அவங்களுக்கு அசாதாரண மூளை இருக்கும், அவங்க ரொம்ப ஞானம் உள்ளவரா இருப்பாங்க. அவங்க ஞானத்தை வச்சு தந்திரமா என்னென்னமோ பண்ணுவாங்க, அப்படி ஜெயிப்பாங்க. வாசிக்கிறோம், உங்களுடைய காற்றை வீச பண்ணினீர், கடல் அவர்களை மூடிக்கொண்டது, திரளான தண்ணீர்களில் ஈயம்போல் அழிந்து போனார்கள். கர்த்தர் நம்ம கூட இருந்தா போதும், அவரை கூட வச்சுக்கணும். அத காரியம். இந்த கர்த்தர் மேல விசுவாசம் வைக்கணும். அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்க பயந்தாங்க. அந்த கானான் தேசத்துல இருக்கிற ராட்சதெல்லாம் பார்த்தோம், இவ்வளவு பயங்கரமான ஆளுங்க, அவங்க முன்னாடி நாங்கள் வெட்டுக்கிளி மாதிரி இருந்தோம் அப்படின்னு சொல்லி எதிரிகள் பலத்தை பார்த்தாங்க, தங்களுடைய பலவீனத்தை பார்த்தாங்க, பயந்து போயிட்டா ராத்திரி போய் ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி பண்ணா நம்ம தோத்து தான் போவோம். ஆண்டு இஸ்ரவேல் ஜனங்களை வனாத்துல இருங்க, கானான் தேசம் போக விட மாட்டேன்னு சொல்லி நேற்று வனாத்துல சாவடிச்சிட்டார். சாரெல்லாம் அங்கேயே விட்டார். அந்த மாதிரி அவிசுவாசம் நான் பேசமானா, அவிசுவாசம் பயந்தமானா, பயந்த காரியம் ஏற்கனவே நாம் நேற்று பார்த்தோம். யோபு சொல்றாரு, நான் பயந்த காரியம் எனக்கு வந்து நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு பயந்து வாய்த்ததுன்னு சொல்லி. ஆகவே பயந்தா பயந்த மாதிரிதான் அவன் நடக்கும். ஆனா இந்த வசனத்துப்படி நம்ம விசுவாசம் வச்சோம்னா நம்ம ஆண்டவர் கூட இருக்கிறார். கர்த்தாவே, தேவரில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதியில் பயப்படத்தக்கவரும் அற்புதம் செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? இந்த விசுவாசம் நமக்கு இருக்கணும். நம்ம ஆண்டவர் எவ்வளவு பெரியவர், அவருக்கு ஒப்பானவர் உலகத்தில் யாருமே இல்லை. முக்கியமா அன்னைக்கு எப்படி பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சார் அந்த உயர்ந்த தொங்கு கோபுரம் உள்ள தொங்கு தோட்டம் உள்ள பெரிய டவுனை கட்டிட்டான், அதுல அரண்மனை கட்டிட்டான். உடனே இது நான் என் மகிமை பிரதாபத்துக்கு கட்டின மகா பாபிலோன்னு சொன்னான். அந்த நிமிஷமா ஆண்டவன் அடிச்சார். பைத்தியம் முடிச்சிருச்சு, மிருகமாயிட்டான். வயல்ல போய் மாடு மாதிரி புல்லு தின்ன ஆரம்பிச்சிட்டான். ராத்திரில வயல்லே படுத்துக்கிட்டான். பைத்தியம் ஆயிட்டார் ஆண்டவர். கடைசியில 7 மாசம் கழிச்சு அவன் புத்தி தெளிஞ்ச பின்னால தன் பாவத்தை அறிக்கிட்டு ஆண்டவர்கிட்ட வந்தான்னு பாக்குறோம். ஆண்டை ஏற்றுக்கொண்டான்னு பாக்குறோம். அதே மாதிரி எப்ப அயோத்தி கோயிலை கட்டினானோ மோடி, அவ்வளவுதான் முடிஞ்சது. அடி விழுந்துருச்சு. அதை பெருசா வச்சு தெய்வத்துக்கு விக்கிரகத்துக்கு அவ்வளவு பெரிய கோயிலை கட்டி உலகம் பூரா ஆச்சரியமா பார்க்க முடியாத செய்து டெய்லி லட்சக்கணக்கான ஜனங்க அதை வந்து ஆராய்ச்சி முடியாது செஞ்ச அந்த ஒரு காரியம் நம்ம ஆண்டு பெரியவர். எப்ப அந்த அயோத்தி கோயில் வந்துருச்சோ அப்பவே அவனுக்கு கோயிலுக்கு ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். ஆகவே நாம் விசுவாசத்தோடு ஜெபிக்கணும், அவ்வளவுதான். நீர் உமது வலது கரத்தை நீட்டி நீர் பூமி அவர்களை விழுங்கி போட்டது. நீர் மீட்டுக்கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர். உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அவர்களை உமது பலத்தினால் வழி நடத்தினீர். கர்த்தருடைய ஊழியம் என்னைக்கு நின்னதில்லை. கர்த்தருடைய சபையை யாரும் அழிச்சதில்லை. எல்லா நாட்டிலும் உபத்திரவங்கள் இருக்கு. என்னைக்கு சைனாவில ஆராதிக்க முடியாது, ஈரான்ல ஈராக்ல ஆராதிக்க முடியாது, ரஷ்யாவில் ஆராதிக்க முடியாது. பல இடங்கள்ல இன்னைக்கு கர்த்தரை ஆராதிக்க முடியாது. வீட்டுல ஏதாவது சபை கொண்டா கூட அதையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போடுறாங்க. ஒரு வீட்டுல 4 பேருக்கு நாங்க சாமி ஜெபம் பண்ணணும்னா நம்ம வீட்டுல 4 பேருக்கு 4 பேர் மட்டும்தான் ஆராதிக்கணும். நம்ம வீட்டுக்குள்ள நமக்கு எந்த கடவுளையும் கும்பிட்டுக்கலாம். ஆனா பக்கத்து வீட்டுக்கார ஒருத்தன் வந்து அங்க உள்ள இருந்தா கூட போதும். ஒருத்தரை வச்சு நீங்க சபை கூட்டிட்டீங்கன்னு சொல்லி உடனே அந்த வீட்டையும் கவர்மெண்ட் எடுத்துக்கும், அவங்களையும் அரெஸ்ட் பண்ணிடும். இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் சபையை அழிக்க முடியல, சாட்சி அழிக்க முடியல. அங்கதான் இன்னும் அதிகமா கிறிஸ்து வளர்ந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி இடங்கள் தான் இன்னும் அதிகமா அதிகமா ஏசாமி ஏற்றுக்கொள்றாங்க. இதுதான் சரித்திரம். மனுஷன் ஒரு நாளும் கர்த்தருடைய காரியத்தை அழிக்கவே முடியாது. அவங்கதான் அழிஞ்சு போவாங்க. அதான் பவுல் சொல்றார், நான் கட்டப்பட்டிருக்கிறேன், கர்த்தருடைய வசனமோ கட்டப்படவில்லை. வசனத்தை ஒரு நாளும் கட்டி வைக்க முடியாது. வசனம் கிரியை செய்யும் போது அது யாரும் மாற்ற முடியாது. வசனம் தான் வல்லம் இருக்குது. பைபிளும் கர்த்தரும் நம்ம கூட இருந்தா போதும். ஆண்டு உள்ளத்துல வச்சு வசனத்தை வச்சு வசனப்படி நடந்தா போதும். சபை கூடி வர முடியல, தனியா இருக்கிறோம், பத்ம தீவுல போய் யோவான் இருந்த மாதிரி தனியா இருக்கிறோம்னா கூட கவலையே இல்லை. அங்கதான் கர்த்தர் யோவானுக்கு அதிகமான சத்தியங்களை வெளிப்படுத்தினார். அப்படி எங்க இருந்தாலும் சரி, தனியா இருக்குமோ ஜெயில இருக்கிறோமோ எங்கேயா இருக்கோம், என்ன பண்ணட்டும், கர்த்தர் கொடுக்கிற கர்த்தர் வசனம் உள்ளத்துல இருக்கணும். கையில பைபிள் வைக்க முடியாது. கையில இருந்து பைபிள் பிடிக்கிறவாங்க. ஆனா உள்ளத்துல வசனத்தை யாரும் எடுத்து போட முடியாது. உள்ளத்துல வசனத்தை நிறைய வச்சுக்கணும். இப்பெல்லாம் டைம் நம்ம நல்ல சந்தர்ப்பம், நிறைய பைபிள் படிச்சு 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 வசனத்தை உள்ளத்துல வச்சுக்கணும். அப்போ உபத்திரம் வரட்டும், என்ன வரட்டும், கத்திரி கத்திரி வசனத்தை நாம பிடிச்சிட்டா போதும், நம்ம தான் ஜெயிப்போம். ஜெபம் பண்ணு. எங்கள் அன்புள்ள பரம தகப்பனே, இந்த காலை வேளைக்காக துதிக்கிறோம். இது நல்ல ஒரு ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து பார்வோன் கையிலிருந்து விடுவித்தது போல எங்களையும் இந்த உலகத்திலிருந்து பிசாசுகளிருந்து விடுவித்து வெளியே கொண்டு வந்துட்டீங்க. இனி நாங்கள் உலகத்துல இருந்தாலும் உலகத்தார அல்ல, பிசாசு எங்களை தொட முடியாது. நீங்க அந்த உள்ளத்துல ராஜாவா இருக்கிறீங்க, அதுக்காக நன்றி செலுத்துறோம். அப்பா, உமக்கு வாசஸ்தலத்தை உண்டாக்குறதா எங்களை ரட்சித்த நோக்கம். எங்கள் உள்ளத்துல உம்மை ராஜா வச்சு எங்களையே உம்முடைய ஆலயமா கொடுத்து உம்மையே பூஜித்து உம்மையே வணங்கி உம்மை ஆராதித்து உம்மையே சந்தோஷப்படுத்தி உம்மை திருப்தி ஆக்கி உமக்கு எது பிரியமோ அதே செய்து உமக்கா வாழ்றதான் எங்கள் ஒரே பாக்கியம். ஆண்டவரே, நீர் கர்த்தர் என்பதை நான் அறிந்து கொள்ள உதவி செய்யப்பா. உங்க கர்த்தர் என்பது உம்முடைய பேர். அவை நீர் எங்களுக்கு எல்லாத்துலயும் எல்லாமா இருக்கிறீங்க. நாங்க வாழ்றது உமக்காக தான். உண்மை பிரியப்படுத்த ஒன்னே தான் எங்களுடைய ஒரே நோக்கம். எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. பா நானுங்கிறது முக்ரோமா உங்களுடைய சித்தை நான் அறிஞ்சு மீறி போறது இந்த மாதிரி துன்மார்க்கமான காரியம் எல்லாம் அடியோடு எங்களோட நீக்கி போடுங்கப்பா. முற்றிலுமா நாங்க செத்து போனவங்களாக இனி நானும் நீன்றது இல்லாதபடி முழுக்க முழுக்க ஆண்டவரே சார்ந்து கொண்டு உமக்கு பயந்து நடுங்கி உண்மை பிரியப்படுத்தி உம்மை சந்தோஷப்படுத்தி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படிப்பட்ட ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை சபையின் ரகசியம் வெளிப்படுத்தி சபையில கூட சேர்க்கிறத நான் சேர்த்துறோம். சபைங்கிறது ஒரு பெரிய ரகசியம்னு பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ரகசியத்தை நேர் கண்களை திறந்து வெளிப்படுத்துங்கப்பா. நீ வெளிப்படுத்தலைன்னா சபையின் ரகசியத்தை புரிந்து கொள்ள முடியாதுன்னு பார்க்கிறோம். சபைதான் எங்களுக்கு எல்லாம்னு பார்க்கிறோம். அதெல்லாம் கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி புருஷன் மனைவியோ யாரா இருந்தாலும் அவர் ரட்சிப்பு இல்லைன்னா அவங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லை. அவங்களுக்காக வேண்டி ஆண்டு ஒரு நாளும் கைவிட மாட்டோம். ஆண்டுக்காக வேண்டி அவங்க யாரும் எப்போ கைவிட ரெடியா இருப்போம். இப்படி எல்லா சமயத்திலும் உம்மை மாத்திரம் பார்த்து உமக்கு மாத்திரம் கீழ்ப்பட்டு நடப்போம், மோர் சேர்ந்து நடப்போம். அப்படி யாரெல்லாம் வந்தாங்களோ அப்படி கூட ஒன்னா சேர்ந்து நாங்கள் ஒரே சரீரமா இணைஞ்சு நிற்போம். ஒருத்தர் ஒருத்தர் உதவி செய்து கொண்டு மூக்கள் வளருவோம். ஆண்டு அப்படிப்பட்ட எங்களுக்கு ஒவ்வொரு வர கையில வச்சுக்கிறது நாளைக்கு கையில பிடிக்குவாங்க, பைபிள் கையில இருக்காது. ஆனா எங்க வசனத்தை உள்ளத்துல வச்சுக்கணும்னா அது யாரும் எடுத்து போட முடியாது. உண்மையும் இப்படி வசனத்தை உள்ளத்துல வச்சு வாழ எங்களுக்கு கற்றுக் கொடுங்கப்பா. கிருபை செய்யுங்க. தாழ்த்தி கொடுக்கிறோம். எல்லா துதி கனம் மகிமைக்கே செலுத்துறோம். இயேசு கிறிஸ்து பரிசுத்த நாமத்திலே ஸ்தோத்தோடு வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
என் கண்மொழி மீட்புறமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் இதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் பிரீதியா இருப்பதாக.
என் வாயின் வார்த்தைகளும் சமூகத்தில் பிரீதியா இருப்பதாக.
ஆமென்.